மூணாறு வட்டவடை சிலந்தியார் பகுதியில் 96 கஞ்சா செடிகள் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. மூணாறு excise circle inspector GR அனில்குமாரும் excise intelligent இடுக்கி எக்ஸைஸ் ஆணையருடன் இணைந்து ஆபரேஷன் கிரீன் ஸ்லேடு பாகமாக தான் 96 கஞ்சா செடிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. சிலந்தியார் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார்கள். சிலந்தியார் குகைக்கு அருகிலுள்ள ஆற்றங்கரையின் ஓரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. 3 மாதங்களில் விளைவெடுப்பதற்கு தயாராக இருந்த 96 கஞ்சா செடிகள் கண்டறிந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. செடிகள் நடப்பட்டு உயர்ந்த வகை கஞ்சாக்களால் வளர்க்கப்பட்டன. 3 மாதங்களுக்குள் அறுவடைக்கு தயாராக இருந்த கஞ்சா செடிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக விசாரணை நடந்து வருகிறது. Excise intelligence excise inspector Prashanth, AP assistant inspector inspector KV Pradeep, MD Sajeevkumar, Munnar circle office AE grade KJ Binoy, Miran, KS CEO Harish, Maideen என அனைவரும் சோதனையில் பங்கெடுத்தனர்.